கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் பணிக்கு தொழிலாளி வரல, அதிகாரியாக தொழிலாளி எவ்வளவு பேர்? ஐநூறு பேர் வேலை பார்க்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்க அமைப்பை சார்ந்த அவரையும் அவர்களையும் பாசத்தோடு வாழ்த்துகிறோம், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் ஒற்றுமை. தொழிலாளர் ஒற்றுமை எப்போதும் சரிவதாக சரித்திரம் இல்லை. அதுதான். எனவே நாளை காலை நம்முடைய வழக்கு நீதிமன்றத்தில் பத்து மணிக்கு வருது. என்னுடைய பெஞ்சு தலைமை நீதிபதி சொன்னார், நான் தலைவருக்காக வாதம் சாத முடியாது, நிர்வாகம் வச்சிருக்கிறோமா அதே போல நாமும் கூட்ட அமைப்புகள் சார்பில் ரோடு பண்ணி வச்சிருக்கிறோம். வெற்றி இல்லாம முடிக்க மாட்டோம், நிச்சயம் அது நடக்கும் என்று சொல்லி வருகை வந்து அவர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள் என்பதை இந்த அரசுக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தினகரன் அணியை சார்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அன்பர்களே, சற்று கவனமாக கேளுங்கள். உங்களுடைய சம்பள பட்டியலை தவறாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து சம்பளம் புள்ளியால் ஆயிரம் பேருக்கு இந்த நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது என்றால் அவர்களே ஆறாயிரம் பேர் பணிக்கு வரவில்லை என்று ஒத்துக்கொண்டுள்ளார்கள். அதனால் நம்மை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கையோடு இருங்கள். ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைக்கிறேன். தாய்மார்கள் அனைவரும் முன்னாடி அப்படியே கலைந்து செல்லுங்கள். எல்லோரும் போகும்போது ஆர்ப்பாட்டம் என்ன இல்லைங்க, மற்றவர்களெல்லாம் கலந்து போயிருங்க. இதுதான் அடுத்தபடியாக சிஐடியுடைய ஏஐடிசியுடைய மாநில இந்த போராட்டத்திற்கு நேற்று இரவு முழுவதும் காவல்துறை ஆணையர்கள்.
பாஸ் எப்படிலாம் பாஸை யூஸ் பண்றேன் பாருங்க.
தொழிலாளருடைய பணத்தை புடிச்சு வச்சுக்கிட்டே அந்த பென்ஷன் வாங்குறவங்க வந்து பத்து தேதி ஆகுது. அவங்க எல்லாம் சுகர் பேஷண்ட், அவங்க எல்லாம் மாத்திரை செலவுக்கு என்ன செய்வாங்க? அதெல்லாம் அரசாங்கம் வந்து பார்த்து இந்த தொழில இந்த தொழிலாளர்களுக்கு மட்டும் எவ்வளவு நயவஞ்சம் காட்டுறாங்கன்னு தெரியல. நாங்க தீபாவளி அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு போனாருன்னா சாப்பிடாம நைட்டு வண்டி ஓட்டிட்டு காலையில ஓடியாராங்க. அப்படி பாக்குற ஒரு தொழிலாளிக்கு சம்பளத்தை கொடுக்கறதுக்கு ஏன் இப்படி பண்றீங்க நீங்க?
அதாவது
எம்எல்ஏக்கெல்லாம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கூட்டி கேட்காமயே குடுக்குறீங்க. ஒரு அறநூறு ரூபான்றீங்க. அந்த அறநூறு ரூபாய் வந்து இருந்தா கூட்டி கொடுக்கறனால உங்களுக்கு என்ன ஆக போகுது?
அரசு மற்ற தொழிலாளிகள் வந்து விடுமுறை நாட்கள் தான் வீட்டுல இருக்காங்க.
என் பேர் ரோசி.
மற்ற தொழிலாளர்கள் அரசு ஊழியர்களுடன் அரசு விடுமுறை என்னைக்கு வீட்டுல இருக்காங்க. ஆனா driver ஓ conductor ஓ pongal ஓ தீபாவளி என்னைக்கு இருந்தாலும் நாங்க வந்து வேலைக்கு போயிட்டே ஆகணும். அதுக்காக நாங்க எங்களுக்கு லீவு இருக்க முடியல நாங்க சொல்லலையே. அவங்க போயிட்டு வந்த பிறகுதான் நாங்களே மன திருப்தியிலே நாங்க சாமி கும்பிட முடியும். எங்க பணத்தை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு ஏன் என்ன செய்யுது? எஸ்டி வரி அந்த வரி இந்த வரி மட்டும் அரசாங்கம் கூட்டுதே, அதே மாதிரி தானே எங்க சம்பளத்தை நாங்க கூட்டி கேட்போம். இதுல வேற எதுவும் தப்பு இல்லையே. எங்க இருப்பு பணத்தை தானே நாங்க கேட்கிறோம். எங்க பிள்ளைங்க இந்த நாலு நாளைக்கெல்லாம் அங்க கல்யாணம் வைக்க போறோம், விசேஷம் இருக்கு, படிக்கணும், படிப்பு செலவுக்கு இருக்கு. எங்க பணத்தை போய் வைப்பு நிதியில போய் நாங்க லோன் கேட்டா உங்க இதுல இல்ல, நீ இப்ப போருங்க, ஒரு வாரம் ஆகட்டும் ஒரு மாசம் ஆகட்டும்ன்றாங்க. எங்க பணத்தை ஏன் எடுத்து இவங்க வச்சுக்கிட்டு எங்களாலே விடணும்? அதுல அமைச்சர்கள் வேற இந்த நீங்க நாளைக்கே வேலைக்கு போகணும், இல்லாட்டி துறை ரீதியா எடுப்போம்ன்றாங்க. இவங்க நீதிமன்றத்தை ம மதிக்கிறாங்களா? அவங்க நேற்று நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. ஆனா இவங்க வந்து நாங்க எடுப்போம்ன்றாங்க. அப்ப இவங்க மிரட்டுறாங்க. அப்ப இவங்க நீதிமன்றத்தை மதிக்க மதிக்கலையா இல்ல நாங்க மதிக்கலையா? தொழிலாளர்களை தான் இவங்க வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. எங்களுக்கு வந்து எங்க எங்க ஊதியத்தையும் எங்க இருப்பு பணத்தையும் இதை மட்டும் கொடுங்க, எங்களுக்கு போதும். நாங்க எதுவும் இனாமா கேட்கலையே. இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி இவங்க வந்து ஓட்டு கேட்டு ஓட்டு வாங்கிட்டு போறதுக்கு எங்க பணம் ஏன் என்ன பண்ணுச்சு? இப்ப பிள்ளைகளுக்கு இலவசம், அதுக்கு இலவசம், முதியோர்களுக்கு இலவசம், பயணம் எல்லாம் சரி. அதுக்கு கவர்மெண்ட் காசு கொடுங்க. அதை விட்டுட்டு ஏன் நீங்க வந்து தொழிலாளிய ஏன் இங்க வந்து நஷ்டத்துல ஓடுது நஷ்டத்துல ஓடுதுன்னா எப்படி நஷ்டத்துல ஓடும்? அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்க வந்து எங்களுக்குன்னு கொடுக்க வேண்டிய பணத்தை இவ்வளவு பேர் ஏறுறாங்கன்னா மந்திரி அவ்வளவு பணத்தை இவங்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டா நஷ்டத்திலேயே ஓடாதுங்க. இவங்க வந்து எல்லாம் ஃப்ரீல ஓட்டு வாங்குறதுக்கு எல்லாம் செய்யறாங்க. கடைசியில பாதிக்கப்படுறது தொழிலாளர்கள் தான். பத்மா.